ஹாய் உறவுகளே, welcome to my live. வாங்க பேசலாம். Hi Saila Banu, hi, welcome to my live. என்ன பண்ணுற, சாப்பிட்டியா? லைவ் ஓப்பன் ஆயிடுச்சா உனக்கு? How are you? I am fine. இல்லை அக்கா, ஏன் என்னாச்சு, ஓப்பன் ஆகல இன்னும்? செகண்ட் லைக் யாரு? தங்கம், வாங்க அண்ணியாரே, வணக்கம். வாங்க, வரவங்க லைக் பண்ணுங்க. Third like, thank you so much. Third like யாரு? உள்ள வாங்க. அண்ணியாரே வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு Gayatri? அண்ணாவுக்கு வந்து ஸ்மோக் பெயின், பேக் பெயின் அதிகமாக இருந்தனால போய் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. ப்ளட் டெஸ்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்தோம். ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு எல்லாமே எடுக்க சொன்னாங்க. ஸ்டோனு இப்போ தான் ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் அந்த ட்ரிப் போட்டு மருந்து போட்டாங்க. கணேஷ் பிரதர் ஹாய். சைலாபானு உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டேன்டா அப்படிங்கிறாங்க ரேனா. ஹாய் அண்ணியாரே. ஹாய் ராமச்சந்திரன் பாண்டி. எப்படி ஓப்பன் பண்ணுறது சொல்லுங்கள் லைவு. அது நேரில் தானே சொல்ல முடியும். தங்கம் மாமா என்னாச்சுடா? மாமாவுக்கு உடம்பு சரியில்ல அண்ணியாரே. இரவு வணக்கம், சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை அண்ணியாரே, இனிமேல் தான். காலையில் ஹெவியாக பெயின் அதிகமாகிடுச்சு, எந்திரிக்க முடியல காலையில் உங்களுக்கு. அதனால் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணக்கு பெட்டில் சேர்க்க சொன்னாங்க, சேர்த்தாச்சு. நாளைக்கெல்லாம் போடாதீங்க, உள்ளே வராதீங்க, லைக்கெல்லாம் போடாதீங்க.
பேக்கரி மிச்சர் இது மாதிரி உணவு சாப்பிடவே கூடாது. இல்லை கணேஷ் பிரதர், அவங்க வந்து சென்னையில் தானே வேலை பார்த்தாங்க, டயத்துக்கு சாப்பிடலையாம். தண்ணி அதிகமாக குடிக்காமல் இருந்திருக்காங்க. அதனால தான் அதிகம் அந்த பிரச்சனை வந்தது காரணம்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெயிட் தூக்குற வேலை தானே அவங்க. ரெண்டு குட்டி சூப்பராக இருக்காங்க சைலாபானு அப்படிங்கிறாங்க அண்ணி. எப்படி லைவ் ஓப்பன் பண்ணுறது? இதில் சொல்ல முடியாதே, நேரில் இருந்தால் தான் சொல்ல முடியும். Fourth like, thank you so much. Okay தங்கம், நீ எங்கே இருக்கடா? நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அண்ணியாரே, வீட்டில் தான் இருக்கேன். Thanks Rena. அவங்க பேர் ரேனா கிடையாது, சந்தியா. அவங்க ஒரு போலீஸ். என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில்? என்ன சொன்னாங்க? ஊசி கையில் இருக்குது, ஒரு 3 நாள் ஊசி போட சொல்லியிருக்காங்க. மருந்து அதில் ஏற்றணுமா? தொடர்ந்து 1 வீக்கு டேப்லெட் போட சொல்லியிருக்காங்க. மழை நீர் சூடு செய்து குடிங்க, நல்லாயிருக்கும். மழை நீரா? Okay okay, சரி சரிடா தங்கம், மாமா பார்த்துக்கோ. கண்டிப்பாக பார்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? கூட்டிகிட்டு போகிறீங்களா வந்து அண்ணியாரே? ஓகே அக்கா, ஓகே அக்கா, thanks Sandhya madam. Saila Banu, நான் உங்களுக்கு அக்கா இல்லைன்னா அண்ணி சொல்லுங்கள். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன், பாய், மீண்டும் சந்திப்பேன். எப்படி இருக்கீங்க ஜெய் கணேஷ் பிரதர்? சொல்லவே இல்லை, I'm so sorry. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? என்னாச்சு? சிலையெல்லாம் எப்படி இருக்குது? நல்லா பண்ணீங்களா? ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க? ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. கையில் ஊசி இருக்குது, ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. மருந்து மாத்திரை 1 வீக் சாப்பிட்ணுமா. நல்லா இருக்கேன். Okay okay, thank you thank you thank you. இந்த போடா தங்கம், தெருவேலை உங்கள் ஊருக்கு வரலாம்னு இருக்கேன். வாங்க வாங்க அண்ணியாரே, கண்டிப்பாக வாங்க. என்ன பண்ணுறாரு அண்ணா? எங்கே இருக்காரு அண்ணாவா? அண்ணா வாய்ஸ் மட்டும் கொடுக்க சொல்லவா? சிலை வேலை நல்லா போயிட்டு இருக்கு. ஓகே, மெசேஜ் பண்ண சொல்லவா? மெசேஜில் பேசுகிறீங்களா? தண்ணி நிறைய குடிக்கணும், நல்லா சாப்பிடணும். எங்கே உங்கள் அண்ணா சாப்பிட்றாரு டயத்துக்கு? வேலை அந்த மாதிரி கேட்டோம்னா சத்தம் போடுவார் நம்மளையே. வரேன் தங்கம். கொஞ்சம் ஜல்லிக்கரண்டி எடுத்து அடிக்க வரேன். யார? ட்ராவல் போயிட்டு இருக்கேன். ட்ராவல் போயிட்டு இருக்கீங்களா? எங்கே? ஓ, வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்களா? சரி சரி சரி. சாப்பாடு கொடுத்துட்டு அண்ணனுக்கு சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆகட்டுமா?
இப்போ தான் டீ சாப்பிட்டாங்க, கொஞ்சம் லேட்டாகட்டும். நாங்கள் தோசை தக்காளி சட்னி. மாமா என்ன இது இப்படி பண்ணலாமா? ஆ கேளுங்க அண்ணியாரே. மாமா ஃபேஸ் காமிச்சு பேச சொல்லிடுவோமா? சொல்லுங்க, ஃபேஸ் காட்டிடுவோம். நீ தான் சாப்பாடு கொடுக்கணும். நீ தான் 9 மணி என்ன சாப்பாடு கொடுத்துருக்கு? ஆ உங்கள் அண்ணா இங்கே இங்கே இருந்தாங்க, சென்னையிலலாம் இருந்தாங்க. இப்போ உங்கள் அண்ணா வந்து 1 வீக் தானே ஆகுது. சுந்தரி மேடம் சென்னைக்கு வந்தாங்கன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. கரெக்டாக டயத்துக்கு சாப்பாடு கொடுங்க, சரியா? உங்கள் அண்ணாவுக்கு. உங்கள் அண்ணா உள்ளே வர சொல்லுவோமா? ஃபேஸ் காட்ட சொல்லுவோமா? நேரில் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் அடி. எதுக்கு? நான் என்ன பண்ணேன் அண்ணியாரே? என்ன ரெண்டு அண்ணி என்கிட்ட சண்டைக்கு வரீங்க? உங்கள் அண்ணாவை கேளுங்க. ஜெய் கணேஷ் பிரதர், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டீங்களா? நீ எதுக்கு இருக்கிற? நீயே கொடுக்கணும். நான் எப்படி கொடுக்க முடியும்? நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் அண்ணனை பார்த்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா உங்கள் அண்ணன் சென்னையே தான் கெதியாக கிடக்குறாரு. ஆனால் சென்னைக்கு அனுப்பி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ் காமிச்சாதான் வருவீங்களா? ஃபேஸ் காமிச்சிருவோமா? டல்லாக இருப்பேன், திட்டக்கூடாது, சரியா? கமெண்டில் போட்டு விடுங்க. உங்கள் ஃபேன்ஸ் கேட்குறாங்க எல்லாம். உங்கள் ஃபேன்ஸ் இல்லை, உங்கள் தங்கச்சிங்க என்கிட்ட சண்டைக்கு வராங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து என்ன தருவ சொல்லு. என்ன வேணாலும் தரேன், வாங்க அண்ணியாரே. நீங்கள் வீட்டுக்கு வாங்க. மாமா இனிமே நேரம் கரெக்டாக சாப்பிடுங்க சொல்லிட்டேன். நம்பர் வாங்கி பிச்சு போடுவேன் உங்களை சொல்லிட்டேன்.
அப்பா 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 அப்பா.
வணக்கம்.
அப்பா, இது என்னதுப்பா?
பார்த்துட்டிங்களா? டல்லாக இருக்குண்ணா.
என்னது?
ஓகே ஓகே சொல்லிட்டாங்க, பார்த்துக்கங்க சந்தியா அண்ணியாரே. ஓகே சொல்லிட்டாங்க அவங்க அண்ணா. இப்போ ஓகே தானா?
அம்மா அம்மா, இது என்னதுமா?
பிகே சந்தியா அண்ணி.
அம்மா அம்மா, இது என்னது?
கிரான்சி. கிரான்சி.
கிரான்சி. அப்பா,
என்ன ஓகே ஓகே?
கிரான்சியா?
எல்லாரும் அப்படித்தான் பண்றாங்க, சாப்பிட மாட்டாங்க. என்ன பண்றது? உடனே சாப்பிட மாட்டார்.
ம். அதான்.
முதல்ல உங்க அண்ணனை, எங்க அண்ணன் அப்படிதானா? உடனே சாப்பிட மாட்டார். முதல்ல நீ கேளு எங்க அண்ணனவா. லைவ்ல இருக்க அனைவருக்கும் என் இனிய வணக்கம் சொல்றாங்க உங்க அண்ணா. இனிமேல் நான் சாப்பிடுவேன்னு சொல்லுங்க. ஓகே ஓகே சொல்லக்கூடாது. சொல்லு பானுமா. ஒன்று கூட சாப்பிட மாட்டேங்கிறாரு. முடியாது, சாப்பிட்டா திட்டுவாரு. உங்க வேலையை பாரு, நீ கொடுக்கன்னு சொல்லுவார். ஆமாம், அப்படிதான் சொல்கிறாங்க. இப்போ சாப்பாடு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்கிறாங்க? போதும், வேணும்னா நானே வச்சுக்கிறேன், எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. பண்ணாமல் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க, சரிங்களா? அது என்ன அர்த்தம்? ஓகே ஓகே புரியல. இனிமே சாப்பிட்றேன்னு ஓகே ஓகே சரி சரி சரியா சாரி சாரியா. எங்கள் அண்ணனை comedy புக்கு வாங்க அண்ணாவே, உங்களை காட்டணுமா? எங்கள் அண்ணனை கட்டு டுபுக்கு. ஏங்க கமெண்ட் லேட்டாக வருதா நான் படிக்கிறது? தங்கம் இளநீர் குடிக்க சொல்லு. நான் தான் வர சொல்லிட்டேன், சொல்லுங்க நீங்களே. உங்களை கூப்பிட்றாங்க வாங்க. நாங்கள் நீ அனுப்பிச்சி விடு, நாங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. Hi Anburaja, hi Anburaj, hi brother, hi, welcome to my live. வாங்க வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள் தெரிஞ்சுக்கலாமா? நான் சாப்பாடு கத்திரிக்காய் காரக்குழம்பு முட்டை ஆம்லேட். என்னடி பண்ணிட்ட, என்னடி பண்ணிட்டவா, என்ன இப்படி பொஸ்குன்னு சொல்லிட்டீங்க? ஹாய் அன்புராஜ், ஹாய் பிரதர், வணக்கம். Welcome to my live. வாங்க பேசுவோம். பேச தெரியுதா கிளீனா? Welcome to my live fun. ஒழுங்கா சாப்பிடாதான் கொழுந்தியா மாதிரி இருக்க முடியும் மாமா. ஹாய் பெருமாள் அண்ணா, வந்துட்டார் உங்க அண்ணா.
வணக்கம், வணக்கம், வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
என் பேர் சுப்பிரமணி. ஹாய் பிரதர், வணக்கம். சுப்பிரமணி பிரதர் வணக்கம். Welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so much. என்னோட லைஃப்க்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சிஸ்டர் இரவு வணக்கம். சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? ஹாய் பெருமாள் அண்ணா. ஹாய் வணக்கம். சாப்பிடல நான், இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சுப்பிரமணி பிரதர் ஃபர்ஸ்ட் டைம் லைவ்க்கு வரீங்களா? வாங்க வாங்க மாமா. அடி ஏதாவது வேணுமா?
<laughs> கொடுத்த அடியே போதும், இனிமே வேண்டாம், தாங்காது, பாடி தாங்காது. <laughs>
கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க மச்சான், சரியா? உடம்புல பார்த்துக்கோங்க உடம்ப. பெருமாள் அண்ணா.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
இங்கு ஒரு எருமை மாடு தூங்கிட்டு இருக்கு. யாரு? எங்க அண்ணா பார்த்தா எருமை மாடு மாதிரி தெரியுதா? உங்க அண்ணாவை இப்பதான் தூங்கி எந்திரிச்சாரு. என் வேலையிலிருந்து வீட்டுக்கு போறேன் பஸ்ல. வேலை முடிஞ்சானா? ஓகே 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 ஓகே. இப்பதான் கிளம்பியிருக்கீங்களா? டெய்லி இளநீர் குடிங்க மாமா. ம்.
Okay done,
எத்தனை மாமா? நான் கூட இப்படி கூப்பிட்டதில்ல.
சூப்பர், நன்றி நன்றி.
மாமா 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 வாங்கிட்டு வந்து கொடுக்கறது இளநீர்.
அவங்க சொல்றாங்களே, அதுக்கு ஒரு மனசு வேணும்.
ஆ? அண்ணியாரே உங்களுக்கு மனசு இருக்கா? சொல்லவே இல்லை.
சொல்றதுக்கு ஒரு மனசு வேணும், வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சொல்றதுலயே பாதி உடம்பு சரியா போயிடும்.
அண்ணியாரே சரியா போச்சான்.
<laughs> இப்ப டாக்டர் போறான், டாக்டர் என்ன சொல்றான், ஒண்ணும் இல்லைங்க,
நாங்க டியூட்டி லீவ் போட்டோம் தங்கம். ஏன் என்னாச்சு? ஊர் சுத்த போயிட்டீங்களா? கொடுத்தா தானே. நீ தான் 10 மணிக்கு போடுறியே. நான் சாப்பாடு 10 மணிக்கு போடுறேன்னா அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணேன்? மூக்குலயே குத்தி விடுவேன். ஒய்யா சாப்பிட்டு விட்டு பொய்ய பாத்தியா?
பொய் பொய் நம்பாதீங்க,
நீ ஏன் நம்பாதீங்க, இவர் தின்னுபிட்டு தின்னுபிட்டு போய் சொல்லுவாரு.
பொய்
நேர்ல வந்தேன் மாமா, அவர் அடிக்க மாதிரி உங்களை சேர்த்து அடி விழுகும்.
எதுக்கு
அடி விழுகுமா?
எனக்குமா?
உங்களுக்கு தான் நேர்ல வந்து அடி விழுகுமா?
சரி அடிங்க, நீங்க தானே அடிச்சுக்கோங்க.
என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி மூஞ்சனுக்கு. அந்த மாதிரி கமாண்ட போட்டு விடணும். ஆமா, நான் வேலைதான் சாப்பிடுவோம்.
கமெண்ட் போடல, போட்டா
என்ன வேலையை பாருங்க சொல்லுவாங்க. ஆமா, நான் வேலையை தான் சாப்பிடுவோம், என் வேலையை பாருங்க சொல்லுவாங்க. அப்படியா? இப்படி பார்க்க முடியல மாமா என்னால. ஐயோ அழுகுறாங்க தான். சே, என்னால முடியல.
இதுவும் கடந்து போகும்,
சந்தியானி இப்படியா? என்னால இப்படி பார்க்க முடியல மாமா.
இதுவும் கடந்து போகும். No, don't worry, be happy. Don't worry, be happy.
எங்கே போங்கடா, அங்கே போய் படிங்கடா, போடா ப்ளீஸ்டா, போடா போடா.
நீ சும்மா இரு தங்கம். நான் சும்மா இருக்கோம் பாத்தீங்களா இல்லையா? அண்ணா கரெக்டா சாப்பிடுங்க சரிங்களா? தண்ணி குடிங்க. நான் வீட்டுக்கு வாங்க, எங்க வீட்டுக்கு நான் பாத்துக்கிறேன். நீ மட்டும் வாங்க. அது வேணாம் Gayatri வேணாம்.
ஓகே Okay done.
உனக்கு உதவி எல்லாம் கொடுக்கணும். நீ தான் பாத்துக்க மாட்ற எங்க அண்ணனை.
Live live
நான் பாத்துக்க மாட்டேங்கிறேன் நான் உங்க அண்ணனை.
live
right
அப்ப அன்னைக்கு நான் கேட்டது மட்டும் அழுது.
live வருது, ஃபோன் பார்க்கலாம். லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, கமெண்ட் போட போகிறேன்.
பாத்தீங்களா? நான் உங்களை பாத்துக்கல, எனக்கு உத கொடுக்கணுமா?
அதை உண்மையை தானே சொல்கிறாங்க.
இன்னைக்கு வேலைதான் இருக்கு, நான் சாப்பிட மாட்டேன். பாருங்க அண்ணியாரே, உங்க அண்ணாவை நீங்க பாத்துக்கோங்க அம்மா, பாத்துக்கோங்க. நான் எங்க அண்ணாவை பாத்துக்கிறேன்.
படிக்க போகிறேன்னா ஆ
எங்க அண்ணா அனுப்பி விடுங்க. இங்க யார ஹட்டின் படுறது? உன் மூஞ்சியை தேடி தெரியுது, எங்க அண்ணனை மூஞ்சியும் தெரியல.
என் கையில
தெரியலையா மூஞ்சி?
அங்கே போங்க, அங்கே போங்க, ரெண்டு போங்க. சரி போங்க, அங்கே போங்க.
ம், இப்போ ஓகேவா?
ஏய் பொம்மை இருக்கு
இங்க பாருங்க, ரெண்டு பேர்த்து மூஞ்சியும் தெரியலையா?
தெரியலையா?
ம்,
மொட்டை மாடிக்கு போயிடுவோமா? ஹாய்.
சரி, பாய் பாய். வீட்டுக்கு போய் மெசேஜ் பண்ணு. ஓகே அண்ணா, பார்த்து பத்திரமா வாங்கண்ணா. காலை வணக்கம் குட்டி. காலை வணக்கம்மா பாரதி அண்ணா.
கொஞ்சம் தள்ளி வச்சேன்னா தெரியும் போல. வச்சு கொஞ்சம் தள்ளி லாங்காக வச்சேன்னா போச்சு.
ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். பாய் அண்ணா, பாய்.
நல்லாவே இல்லை, நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன்.
உங்க மாதே மாதே மெசேஜ் பண்ணுது.
நல்லாவே இல்லை. யாரு? ஐயோ, ஏன் இப்படி இருந்து பண்ணுதா?
பாப்பா இங்க வாயேன்.
வாங்க வாங்க வாங்க. வந்தானோ ஐயா, வந்தானோ, வந்த சுகனம் வந்தானோ.
கமான் அடிக்கடி ஸ்டக் ஆகிக்குது போல. ராத்திரி எல்லாம் உதை கொடுக்கணும். Gayatri க்கு உதை கொடுக்கணுமா? ஏன் ஏன் உனக்கு கொலவெறி உங்களுக்கு என் மேல? சாரி இரட்டி. வணக்கம் பாரதி அண்ணா. போன் யார் எடுத்தா?
திவ்யா.
மாமா இப்ப எப்படி இருக்கு?
ம் பரவாயில்ல பரவாயில்ல.
பாரதி அண்ணா
ஓகே, don't worry, நல்லா இருக்கு.
இப்படி சால் மட்டும் எடுத்துட்டு கேமரா.
ஓ ஃபோன் எடுத்துக்காங்களா? ஓ ஃபோன் வச்சுக்காங்களா?
ஏன் போன் இருக்குதா?
இந்த கமாண்டு போய் மறைக்கணும் முடிஞ்ச.
கமெண்ட் போய்.
இந்த கமாண்ட் இருக்குல்ல உங்களுக்கு காட்டுதில்ல, அதை மறைக்கும் பேச.
ஆமாம்,
சரி பாய் பாய் பசங்க, சாப்பாடு போட்டு வரேன். எங்க அத்தைக்கு சாப்பாடு போட்டு வரேன். ஓகே போய் போட்டு வாங்க. உங்க அண்ணாவுக்கு சாப்பாடு போடல, நீங்க பாட்டுக்கு போறீங்க.
போடுவாங்க.
இப்ப வேமா என்ன சொன்னீங்கல்ல அண்ணியாரே, இது ரொம்ப Too much, too too much.
நாங்கள் தனியாக எடுத்து வச்சுருப்போம். ஸ்பெஷலாக எடுத்து வச்சுருப்பாங்க தனியாக.
5 பேர் இருக்கீங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாரதிண்ணா என்ன லீவ் அன்னைக்கு?
லீவ் இல்லை, விடுமுறை.
சுத்த போயிட்டீங்களா 2 பேரும் ஜாலியா?
ஜாலியோ
எரும மாடு இது உனக்கு காளையா? ஏன் அண்ணா எரும மாடெல்லாம் இல்லை, திட்டாதீங்கப்பா அப்படியெல்லாம், பாவம்ல எங்க அண்ணா. எங்க அண்ணாலாம் எரும மாடு சொல்லக்கூடாது.
படிக்காத முட்டாளுன்னு பல பேரு சொன்னாங்க, அதனால இப்ப என்ன அண்ணாச்சி.
ராத்திரி நீ தான் சோறு எங்க அண்ணனுக்கு போய் சொல்ல மாட்டார். நானு உங்க அண்ணன் போய் சொல்ல மாட்டாரா? மாமா உங்க நம்பர் வேணும் எனக்கு, பார்த்தாகணும். உங்க நம்பர் வேணுமா? பார்க்கணுமா? நம்பரை கொடுங்க கொடுங்க.
WW dot
DM dot
100.
100 அவங்க நம்பர் ஏன் சொல்றீங்க?
இல்லை, அடுத்து சொல்லுவோம்ல. 100 35 72 இடையில வரதை கண்டுபிடிச்சிக்கோங்க. கரெக்ட்.
இல்ல மாடு நம்பர் நோட்டனே.
மாடு
பாரதி அண்ணா மாடா உங்களுக்கு அண்ணியாரே. என்ன பாவம் உங்ககிட்ட அண்ணன் பாவம் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறார். டைமுக்கு சாப்பாடு போட மாட்டார். முழிக்கலையே, நல்லா தானே உட்காந்துருக்காரு.
முடிச்சு வந்தா முடிச்சு
என்ன மாமா என் நம்பர் எனக்கே வா, அடி விழும். நூறு நூறே
100 கூறு போட்டுருவோம். ஐயோ.
நூறு நூறே ஏலம் போட வேண்டியது. ஏன் அண்ணியாரே ஏனம்மா? எங்க எங்க அண்ணா சைலண்டாவே இருக்கு போய்.